எல்லாருக்கும் வணக்கம். நான் Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம தாயார் குக்கிங் சேனலில் வாழை இலையை பயன்படுத்தி ராகி புட்டு செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி தெளித்து மாவை பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் பிசைக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ கரெக்டான பக்குவத்துக்கு மாவு பிசைஞ்சிட்டோம். இந்த மாவு பிசையறதுக்கு எனக்கு அரை கப்பு அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. இப்போ இது கரெக்டான பதம்னா இது மாதிரி உருண்டை பிடிச்சி பாருங்கள். இப்போ இந்த மாவை ஜல்லாடியில் ஜலிச்சிக்கலாம். இப்போ ஜல்லாடியில் மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சலிக்கும்போது அந்த சின்ன சின்ன உருண்டைகள்லாம் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ சின்ன சின்ன உருண்டைகள்லாம் இப்போ இந்த மாதிரி கையால் வச்சு தேய்ச்சிங்கன்னா அது கூட அந்த மாவு எல்லாமே வந்துடும். இப்போ இந்த மாவு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நான் வாழை இலை இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை கழுவியும் வச்சுருக்கேன். இப்போ இதை ஈரம் இல்லாமல் தொடச்சிக்கலாம். இந்த வாழை இலையில தான் நம்ம இப்போ வந்து புட்டு செய்ய போகிறோம். இது தென்னங்குச்சி சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாழை இலை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுருட்டிக்குங்க. இலை பிரியாமல் இருக்கிறதுக்கு தான் இப்போ அந்த குச்சி வச்சு நம்ம பின் பண்ண போகிறோம். இதுவாக செய்யணும், இலை கிழிஞ்சிடக்கூடாது.
துருவின தேங்காய் வச்சுருக்கேன் அரை கப்பு. இப்போ அதை நம்ம ஜலிச்சு வச்ச மாவு இது ரெண்டும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அந்த சுருட்டி வச்ச வாழை இலையில நம்ம சேர்த்துக்கலாம். ரெடி பண்ணி வச்ச வாழை இலை அச்சியில் துருவின தேங்காய் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ ராகி மாவு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம் 2 டீஸ்பூனு. இப்போ ராகி மாவு சேர்த்துக்கலாம் 2 டீஸ்பூனு. இப்போ மேலே தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதேமாரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இட்லி பாத்திரம் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இப்போ ரெடி பண்ணி வச்ச புட்டு அது உள்ளே வச்சிடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தை மூடிடலாம். இட்லி பாத்திரத்தை மூடிட்டு அடுப்பை மிதமான தீயில் வச்சு 15 நிமிஷம் வேக வைப்போம். 15 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதை வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு வாழை இலை பிரித்து பார்ப்போம் புட்டு எப்படி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.